பூ இதை வெட்டிக்கலாம். ரெண்டு பூ வெட்டுறா டே கட்ட.
இது வேணா ஒன்று
அங்கே போகலாம் டே பக்கி, அங்கிட்டு தான் காட்டுவேன்.
ம், எங்க எதை வெட்டலாம்னு சொல்லு, மூடிட்டு வா.
போதா பாரு.
கீழே போகலாம், கீழே அங்கே தான் இருக்குது.
ஏழெல்லாம் ஒரு பக்கம்
அங்கே இல்லையா?
இதாவதா?
ஆ போடலாம் போடலாம்.
ஆ இதாகும்.
அது பெருசாக இருக்கிற மூஞ்சி சின்னதாக பாரு. சின்னதாக போ.
நான் அங்கே சொன்னேன், அந்த தரையை வெட்டி பூவை ஜாயின் பண்ணிக்கலாம்டாங்க.
அதை வாட்டி பூ ஜாயின் பண்ணு.
ஒன்று இருக்குதுன்னு
பாரு, பெருசாக போட்டு நல்லா இருக்கு.
அதுலேயே பிரச்சனை
சாமி பெருசு சின்னதானே இருக்குல்ல.
வாங்கிட்டு கட்டினா சரி. இதில் கட்டினா நான் ஓசி அனுப்பிடுவேன் நாளைக்கு.
ஒரு நாலு கண்ணு இருங்கப்பா.
சின்ன மரம் 6 வேணும். சின்ன மரம் 6.
எதுக்குடா
4 மூளை சுற்றியும் கட்டிட்டு சென்டரில் சாமிக்கு முன்னாடி உள்ளே போகிற வழியில் 2 வேணும்.
உள்ள எதுக்கு? உள்ளதான் மரம் கட்டுறோம்ல முன்னாடி.
ரெண்டா? மொத்தம் 4 வேணும்.
கோட்டகனுக்கு ரெண்டு, திக்கி விநாயகருக்கு ரெண்டு, இதுக்கு ரெண்டு வாழை மரம்.
அதுக்கு 4 வேணும்.
6 8 மரம் வேணுமா? 8 கண்ணு வேணுமா?
ஆ 8 கண்ணு வேணும்.
தம்பி சின்னதாக என்னது இது இருக்குதுப்பா? இங்க ஒரு தாரு, இங்க ஒரு தாரு இருக்குது.
என்ன பார்த்தாலே பெருப்பு இருக்கு.
அண்ணன் நாசுன்னு பார்த்தா என்ன உங்களுக்கு தார் இதெல்லாம் கிடக்குதா?
இன்னொரு டீப் இருந்தால் கூட இதே போட்டிருக்கலாம்.
அப்படியே கரும்பு எங்கே இருக்குது?
வெட்டுங்கடா டே.
ம், கரும்பு எங்கே இருக்குது?
கரும்புக்கு இங்கே எங்கே இல்லைப்பா. கரும்பு கடை பேசியே இடம்.
மேவரம் இல்லை, ஒன்றும் இல்லை.
போலே மரம் வெட்டானக்கா பத்தாடி வீடியோ அடிக்காத நீ. நான் வீடியோ எடுத்துக்கிறேன் வா.
வேலையே இல்லை. எங்கே போனாலும் தூக்கி மரத்தால பிடிச்சிங்களா. இது
இது ஜோடி பாருங்க, ஜோடி ஃபஸ்ட்டு.
ஏய் ஏய், அந்த மரத்தை இந்த மரத்தை வெட்டுறா.
இருக்குது.
அதே மாதிரியும் போடுறான்.
அது ரொம்ப சின்னதாக இருக்குது.
பரவாயில்ல வா.
ஏ அவன் வந்து அவன் வேலைக்கு தான் பாப்பியா, நம்ம வேலைக்கு பாருங்க ஃபஸ்ட்டு.
ரொம்ப கழட்டி போகட்டும்.
ஏதோ இதை வாடுறதா?
ஏய் அது ரொம்ப சின்னதாக இருக்கிற பகுதி வேற.
இருந்துட்டு போறா. இது மரத்துக்கு என் மூஞ்சி பிடிக்காது ஒன்றும்.
எதை ஓடுறதா? இல்லை, இது சின்னதாக இருக்க மாட்டேங்குது.
அதான் நானும் பார்த்தேன். இருந்துட்டு போகுது ரோடு.
டேய் டேய் ரொம்ப சின்னதா டேய். இதுக்கு அங்கே ஒரு காட்டினில்ல,
யாரு வெட்டுவா?
ஏ நல்ல மரமா போடுங்கடா, ஏங்கடா டேய்.
இதையும் அதையும் கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது நல்லா ஊறி இருக்குடா.
மூடி இருக்குது. மன நாசனும் சண்டை வந்துடும். ஏன்னா நான் சின்ன
ஆமா, ஒருத்தனுக்கு சின்ன தாரி, ஒருத்தனுக்கு பெரிய தாரி கொடுத்து அவனுக்கு சண்டை போட்டு
நாசம் வெட்ட மாதிரி வண்ணாமே
போதி போதி மேலேயே விட்டு அவள்.
என்ன சாமி?
நான் கீழே
ஏ
இரு இரு.
ஏய் பின்னாடி வந்து ஒரு மரத்தை பிடிங்கடா, அடியில் பொச பிடிக்க. கேட்டா டேய் மெதுவா வெட்டு. இரு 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 இரு, நீ வெட்ட வேண்டாம், நாங்கள் சாய்ச்சிக்கிறோம். முன்னாடி வந்து அடுத்து விட்டு லைட்டா. டேய் இருடா, மண்டையில விழுந்துரும்டா. தார பிடிங்கடா.
காரை பிடிச்சிக்கு.
தார பிடிச்சி படுக்கோ.
நீ அதை
தார பிடிச்சி சைடில் போடு. அதான் அடுத்து கொண்டு வைக்கலாம். ஏய் வேற, டேய் கீழே வேற.
அப்படி கொண்டு போக கூடாது, திருப்பி கொண்டு
டேய் இங்கே வேற விட்டுட்டு போய் தார சைடில் பிடி, பிடிச்சி பிடி. ஆ அப்படி இல்லை, வேற காட்டிக்கிறேன். கீழே வேடா.
கார் அடி விடாத, அவன் நிறைய போட்டு வச்சிருக்கு. அடி விடாத அளவுக்கு.
என்னத்துக்கு அங்கே வந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும், இப்போ தான் தெரிஞ்சிருக்குது.
அது இப்படி கொண்டு போக கூடாது, திருப்பி தான் கொண்டு போகணும்.
அட நான் வந்ததே அதுக்கு தானே. அது அங்கதான் எடுத்து வரணும்.
இவ்வளவு வேலை தேவையில்லடா டேய்.
கட்டிடணும். அங்கே போய் அளவு வச்சு
நீ எதுக்குடா இது பிடிக்க?
உனக்கு இங்க வரைக்கும் சென்று அடிச்சு சொல்லுதாடா.
நானே சென்று போட்டுக்கிறேன்.
முன்னாறு ஓட்டு வந்தேன். வரது ரெண்டு அங்கே சொன்னா அது வரலாம். யாரு 1000 வேலை இருந்தாலும் பூஜை கரெக்டாக செய்யற பாத்தியா?
அங்கே பாரு.
போடலாமா?
போடலாமா? அங்க எங்க இருக்குன்னு பாரு.
நல்லா பின்னாடி விட்டு மெதுவா. போதும் போதும், விட்டுரு. எல்லாம் தார பிடிங்களா?
கார் மேலே கத்தி எடுக்க முடியல.
ஏய் மட்டை குடிச்சு இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளு. கொஞ்சம் வடக்கு தள்ளு. இங்கிட்ட இங்கிட்ட
நீ எங்களை போட்டு தெளிகிறாத.
வட வட வட.
சைடில் இருக்குது தாரா, சைடில் இருக்குதா தார? சைடில் இழுத்து படுத்து போடு.
இது மரத்தை பின்னாடி கொண்டு வாங்கடா, கொஞ்சம் பின்னாடி.
எப்படி
போடு போடு போடு. அடுத்துடா டேய்.
நீங்க கொடுவாங்க.